நான் இப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய தெரிவு செய்யப்பட்ட தலைவர் நீதிமன்ற தடை உத்தரவில் இருக்கிறேனே தவிர, அது தடை உத்தரவு நீக்கப்பட்டால் நான் தலைவராக மீண்டும் பொறுப்பெடுப்பேன். அதுக்கான காலம் கனிந்து கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். இப்பொழுது பாராளுமன்ற குழுவின் தலைவராக நான் இன்று எங்களுடைய உயர்மட்ட குழுவிலே நியமிக்கப்பட்டிருக்கிறேன். ஆகவே எங்களுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குமான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழுவின் தலைவராகவும் நான் செயல்பட உள்ளேன். அதே நேரம் பிஸ்னஸ் மீட்டிங் கமிட்டியில் நானும் கிழக்கு மா கிழக்கு மட்டக்களப்பைச் சேர்ந்த சாணக்கியன் அவர்களும் அந்த குழுவில் இருக்க போகிறோம். எங்களுடைய கட்சியினுடைய கொறடாவாக சத்தியலிங்கம் அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கார். பேச்சாளர் நாங்கள் நியமிக்கவில்லை. பாராளுமன்ற குழுவுக்கான பேச்சாளரை பாராளுமன்ற குழு கூடி தீர்மானிப்பதாக முடிவெடுத்திருக்கிறோம். ஆகவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூடி நாங்கள் எவ்வாறு செயல்பட போகிறோமோ அதே போல ஏனையவர்களையும் இணைத்து அரவணைத்து செல்வதற்கான முழு பயணத்திலும் மிக தெளிவாக நாங்கள் பயணிக்க இருக்கிறோம்.
கட்சியினுடைய பேச்சாளர் யாராக இருக்கும்?
அநேகமாக நாங்கள் அந்த எங்களுடைய பாராளுமன்ற அமர்வு முதல் அமர்வு முடிந்து சத்தியப்பிரமாணம் முடிந்த பிற்பாடு எங்களுடைய கட்சியினுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூடி அதற்குள்ளே ஒருவரை நாங்கள் பேச்சாளராக தெரிவு செய்தால் நாகரிகம். அந்த முறையில் அந்த தெரிவு இடம்பெறும்.